South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மனித உரிமை செயற்பாட்டாளர் தோழர் evidence kathir அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு பகுதியில் நடந்த வன்முறை, அதுல பல தகவல்கள் சொல்லப்படுது. போலீஸ் நரேஷன்ல வந்து பெட்ரோல் பங்க்ல ஏற்பட்ட மோதல், யார் முதல்ல பெட்ரோல் போடுறது அப்படின்னு இரு நபர்களுக்கு ஏற்பட்ட மோதல், அது இருதரப்பு பிரச்சனையா மாறிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இன்னொரு தரப்பு வந்து இது கோயில்ல யாருக்கு முதல் முன்னுரிமை அப்படின்ற பிரச்சனையில ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க களத்துக்கு போயிருக்கீங்க, அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட பேசியிருக்கீங்க. உங்களுடைய கள ஆய்வுல கிடைத்த தகவல்கள் என்ன? நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இது இரண்டு தரப்பு மோதல் என்பதே கிடையாது. இது ஆக்சுவலா என்னன்னா, நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்க இரண்டு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. ஒரு எஃப்ஐஆர் தலித் தரப்புல போடப்பட்டிருக்கு, இன்னொன்னு வந்துட்டு எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய டாமினன்ட் காஸ்ட் அவங்க தரப்புல ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. இப்ப ரெண்டு எஃப்ஐஆர்லயுமே வந்துட்டு பெட்ரோல் பேங்க்ல நடந்த இஷ்யூன்னு சொல்லப்படலை, கோவில்ல நடந்த இஷ்யூன்னு தான் அதுல சொல்லப்பட்டிருக்கே தவிர பெட்ரோல் பேங்க் ரெண்டு எஃப்ஐஆர் சொல்லப்படலை.
ஓகே.
இப்ப போலீஸ் எப்படி வந்து பெட்ரோல் பேங்க்னு முடிவுக்கு வராங்க? நீங்க ஒண்ணு வந்து பாதிக்கப்பட்ட தலித் தரப்புல அது வந்துட்டு வேற ஒண்ணு சொல்லியிருக்காங்க, எதிர்த்தரப்புல பெட்ரோல் பேங்க் சொல்லியிருந்தா கூட ஏதோ ஒண்ணு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க கருத்துக்குள்ள வரலாம். சம்பந்தப்பட்ட இருவருமே பெட்ரோல் பேங்க்னு சொல்லலையே. ஒன்று. இரண்டு, அந்த ஸ்டேட்மெண்ட் போலீஸ் தான் கொடுத்தாங்கன்றதுக்கு என்ன அத்தாட்சி இருக்கு? ஒரு போலீஸ் லெட்டர் ஹெட்ல புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறைன்னு ஒண்ணு வருது, அதுல அந்த அட்ரஸும் கிடையாது, ஒன்னும் கிடையாது.
ஆமா. ம்.
யார் கொடுத்தா? எஸ்பி கொடுத்தாரா இல்ல யாரா ஏடிஎஸ்பி கொடுத்தாங்களா? எதுவுமே இல்லாம மொட்டை கடிதாசி மாதிரி ஒண்ணு போடுறாங்க.
ஓகே.
காவல்துறை விளக்கம் சொல்றாங்க தவிர எங்கேயுமே அவங்க பேசின விளக்கமும் இல்லை. அபிஷியலா
அதிகாரப்பூர்வமா ஒரு விளக்கம் வரணும் இல்லையா?
ஆமா வரலன்ற அவங்க அபிஷியலாவும் கொடுக்கப்படல, இல்ல ஒரு அவங்க இணையத்திலையும் போடல. ஒரு கடிதம் மாதிரி அனுப்புறாங்க, மொட்டை கடிதாசி மாதிரி ஒண்ணு வெளியில வருது. இல்ல அதுவும் தப்புன்றது கூட அவங்க சொல்லல, நாங்க தான் கொடுத்தோம் இல்ல நாங்க கொடுக்கல வதந்தின்றது கூட அவங்க இதுவரை சொல்லல. இதுல என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா, முத்துமாரியம்மன் கோவில் அங்க ஒண்ணு இருக்கு. அந்த கோவில்ல 5ஆம் தேதி ஒரு 4 தலித் இளைஞர்கள், எல்லாருக்கும் வயசு வந்து 17, 19, ஒரு பையனுக்கு 14 வயசு சிறுவன். இந்த 4 பேர் சாமி கும்பிட போறாங்க. அங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, முத்துமாரியம்மன் கோவில்ல அங்க இருக்கிற இளைஞர்கள் வந்து நீ எப்படி எங்க இடத்துக்கு சாமி கும்பிட வரலாம்னு சொல்லி தகராறு நடக்குது. ரெண்டு தரப்புக்கு இடையிலே அங்க வந்து வாக்குவாதம் நடக்குது. இது என்ன, எதுக்காக இந்த வாக்குவாதம் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னாக்க, அங்க தலித் மக்களுக்கு சொந்தமா ஒரு கோயில் ஒண்ணு இருக்கு, அடைக்கலாங்காத்த ஐயனாரும் ஒரு கோவில் இருக்கு. அது வந்து அவங்களுக்கு பாத்தியத்துக்கு உட்பட்ட ஒரு கோவில், ஒரு பெரிய இடமும் இருக்கு. அந்த இடத்துல வந்து கம்யூனிட்டி இது கட்டியிருக்காங்க, மைதானம் கட்டியிருக்காங்க, கம்யூனிட்டி ஹால் கட்டியிருக்காங்க தலித் தரப்புல. அந்த இடம் எங்களுக்கும் சொந்தம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கனாக்க, அங்க பிசி தரப்புல ஒரு வாலிபால் கிரவுண்ட் ஒன்று கட்டணும்னு முடிவு எடுக்கிறாங்க. அது இந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உங்களுக்கு தனி இடம் இருக்கு, கோவில் இடம் இருக்கு, கட்டுறதா நீங்க அங்க விளையாடுங்க, ஏன் இங்க கட்டுறீங்கன்றதான் இஷ்யூ. இது கோர்ட்டுக்கு போது கோர்ட் என்ன உத்தரவு போட்டுடுச்சுன்னா, இது ஆதி திராவிடர் மக்கள் பாத்தியத்துக்கு உட்பட்ட இடம், நீங்க குறுக்கீடு செய்யக்கூடாதுன்னு தீர்ப்பு வந்துருச்சு. ஜட்ஜ்மெண்ட் காப்பி நம்ம கையில இருக்கு. இப்ப அங்க இருக்கக்கூடிய விஓல இருந்து எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது ஆதிதிராவிடர் மக்களுக்கு பாத்தியத்துக்கு உட்பட்ட இடம். எல்லா இடங்களுமே இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கோவில் எல்லாமே புறம்போக்கள் தான் இருக்கும். கிராமப்புற கோவில் எல்லாமே யாராவது சொத்து வாங்கிலாம் கட்ட மாட்டாங்க. அவங்க ஆண்டாண்டு காலமா ஒவ்வொரு சமூகத்தினரும் கோவில் கட்டி அதை வந்து வழிபடுவாங்க. அவங்க பார்த்து அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்றதான், யாருடைய பொசிஷன்ல இருக்குன்றதான் கேள்வி. இது இப்ப இவங்க பொசிஷன்ல இருக்கு, அந்த இடத்த இவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க, அது முடியல கோர்ட்ல. இந்த காண்ட மனசுல வச்சுதான் நீங்க வந்து அந்த கோவிலுக்குள்ள வந்து நீங்க எங்களை கிரவுண்ட் கட்ட விட மாட்டேங்க, நீ இப்ப மட்டும் ஏன்டா திருவிழாவுக்கு வரீங்கன்றதான் இஷ்யூ. கோவில் என்றது பொது இடம். ஒருவேளை இவங்க தலித் மக்கள் கொண்டாடுற அந்த கோவில்ல கூட ஒருவேளை நான் தலித் விளையாட்டினாலும் அதுவும் பாகுபாடு தான். நம்ம அதான் சொல்ல வரோம். இது பாகுபாடு இல்ல, கோவில் உரிமை கிடையாது. கோவில் யாருக்கு சொந்தமான இடம், யாருக்கு சம்பந்தமான இடம் தான் அது. அப்பதான் இந்த தகராறு வருது, இவங்க வாக்குவாதம் நடக்குது. முடிஞ்சிட்டு 5ஆம் தேதி மே மாசம் 2025 இது 7 மணிக்கு நடக்குது. ஊருக்கு வந்துடுறாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா 300க்கு மேற்பட்ட ஒரு கும்பல் ஒரு கையில கத்தி அருவா உருட்டு கட்டு எடுத்துட்டு அந்த கிராமத்துக்குள்ள வராங்க. வரும்போது காவல்துறையில நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, காவல்துறை சொல்றாங்கல்ல 2 தரப்புக்கு சம்பந்தப்பட்டதுன்றாங்கல்ல, 300 பேர் உருட்டுக்கட்டு எடுத்துட்டு போறான்ல, ஒரு ரீல்ஸ் வேற போடுறான்ல, அந்த ரீல்ஸ் வெளியிட்டு இருக்கேன், என்னுடைய பேஸ்புக்ல போட்டிருக்கேன். அவங்க ஒரு பாட்டு பாட்டு போறான் உருட்டுக்கட்டை வச்சுட்டு, எல்லா இளைஞர்கள் 2 பேர் சம்பந்தப்பட்டதுக்கு ஏன் இத்தனை பேர் போனான்? சரி, அந்த 4 இளைஞர்களுக்கு சம்பந்தப்பட்டிருக்காங்கல்ல, நீ தாக்கினா 4 இளைஞர்களுடைய வீட்டு தான் தாக்கி இருக்கணும். அப்படியே இருந்தாலும் நடந்திருந்தாலும் கூட ஏன் ஒரு வீடு எரிக்கப்படுது, 6 வீடுகள் தாக்கப்படுது, 7 இரு சக்கர வாகனங்கள் வந்து அடிச்சு நொறுக்கப்படுது, அதுல 3 எரிக்கப்படுது, 2 கார் வந்து சுற்றிலும் கண்ணாடி அடிச்சு நொறுக்கப்படுது, 13 பேர் இன்னைக்கு ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்க, 6 பெண்கள் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு. அவங்கள வந்து பாலியல் ரீதியாக ஆபாசமாக இழிவா பேசி தாக்கியிருக்கிறாங்க. 6 பெண்களும் காயம் இருக்கு, இளைஞர்களுக்கு எல்லாம் வெட்டு காயம் இருக்கு, எல்லாம் ஹெட் இன்ஜுரிஸோட ஆஸ்பத்திரியில உள்ள வந்து அட்மிட் ஆயிருக்கிறாங்க. இதுதான் வந்து உள்ள என்னன்னாக்கா, நீ எப்படி கோவில் விட்டு நடந்த தகராறுக்காக உள்ள வந்திருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய தலித் மக்கள் எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நடவடிக்கை எடுக்காம போக்கு காரணம் அமைச்சர் மெய்யநாதன் தான் காரணம். சோசியல் மீடியால உள்ளதெல்லாம் விட்டுடுங்க, நான் பேசுவது பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்ற கருத்து என்னன்னாக்க, முழுக்க அனைத்து பேருமே என்ன சொல்றாங்கன்னா மெய்யநாதன் தான் காரணம்ன்றாங்க. இப்ப அமைச்சர் மெய்யநாதன் அவர் தூண்டி இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு நான் சொல்ல வரல. இந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகு லீகல் ஆக்ஷன் இருக்காம தடுப்பது அவர் தான்ன்றதான் அங்க வைக்கிற குற்றச்சாட்டு.
இது இன்னைக்கு சோசியல் மீடியால எல்லாம் பகிரங்கமா வந்த பிறகு இன்னைக்கு அந்த ஊர்ல இருந்து வர செய்தி என்னன்னாக்க, மெய்யநாதன் இந்த பகுதிக்கு வந்து உங்களை பார்வையிட வருவதாக விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அது ஒருவேளை எலெக்ஷன் ஒட்டி ஒரு மூவா என்னன்னு எனக்கு தெரியல. சரி, இப்ப
அந்த டாமினேட்டிங் கம்யூனிட்டியினுடைய அடையாளமா மெய்யநாதன் இருக்காரா?
மெய்யநாதன் இருக்கிறாரு, அந்த கம்யூனிட்டி காஸ்ட் கம்யூனிட்டியா இருக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு சம்பவம் நடந்த அன்னைக்கே வந்து இவர் வராரு, யாரு நம்ம அமைச்சர் ரகுபதி வராரு, ஸ்பாட்டுக்கு வராரு.
ரகுபதி.
அவர் கூட வந்து எஸ்பி வராரு. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா எஸ்பி கலெக்டர் வந்து சம்பந்தப்பட்ட பகுதிக்கு போகல. நான் என்ன நினைக்கிறேன், ஏங்க ஒரு வீட்டை எரிக்கிறான், அம்பேத்கருடைய போர்டை எரிக்கிறான், அது எல்லாமே வீடியோ இருக்கு. வீட்டை எரிக்கிறது வீடியோ இருக்கு, அம்பேத்கர் போர்டை எரிக்கிறது வீடியோ இருக்கு, உருட்டுக்கட்டை வச்சு அடிக்கிறான். நான் நேற்று போய் எல்லாமே பயந்து ஓடிடுறாங்க. சில பேர் என்ன பண்றாங்கன்னா கதவை இழுத்து மூடிட்டு உள்ளாக்கா கதங்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. என்ன நடக்குது இருக்கு அப்படின்னா, அந்த பகுதி மட்டும் பாத்தீங்கன்னா தலித் மக்கள் கொஞ்சம் வசதியா இருக்கிறாங்க.
ஓகே.
வீடுகள்லாம் தோட்டம் துறவு வீடு, பெரிய வீடு, கொஞ்சம் அரசு பணியில் இருக்கிறாங்க, எல்லாரும் படிக்கிறாங்க. காவல்துறையில ஒருத்தர் வேலை பார்க்கிறாரு, நிர்வாகத்துறையில ஒருத்தர் வேலை பார்க்கிறாரு. பாக்குறதுக்கு வந்து மற்ற வீடு மாதிரி ஒடிசலா இருக்காது அந்த கிராமங்கள், தனித்தனி வீடு. இப்ப இந்த வீடு எரிக்கப்பட்டது காரணம் என்ன, இது வந்து கூரையால் இருந்த ஒரு வீடு, அதனாலதான் எரிச்சுட்டாங்க. ஒருவேளை அங்க கூரை வீடு நிறைய இருந்துச்சுன்னா அதையும் எரிச்சிருப்பாங்க. இப்ப ஒரு மாப் அட்டாக் 300 பேர் வந்து அந்த அதுல நீங்க பாக்குறீங்கன்னா அந்த அக்யூஸ்ட் லிஸ்ட்ல வந்து 12 பேர் கைது, பிசி தரப்புல 12 பேர் கைது, ஒரு கவுண்டர் எஃப்ஐஆர் போட்டு எஸ்சி தரப்புல ஒரு ஆளா கைது. அந்த எஸ்சி தரப்புல உள்ள ஆள் கூட யாருன்னா அந்த ஊர் ஆள் கிடையாது. கோவில் திருவிழாவுக்கு இரவு இந்த கிராமத்துக்கு வந்து ஒருத்தர் கைது பண்ணி போட்டிருக்காங்க. அவருக்கு சம்மந்தமே இல்லாத மனுஷன், ஏன் கைது பண்ணாங்கன்னு தெரியல. இப்ப இந்த 12 பேர் லிஸ்ட் இருக்குல்ல, அக்யூஸ்ட் லிஸ்ட், அரெஸ்ட் லிஸ்ட், இந்த 12 பேரும் 12 கிராமங்களை சேர்ந்தவங்க. ஆனா ஒரே சமூகம், ஒரே சமூகம்.
ஓகே.
அப்ப இது கோவில் திருவிழான் போது அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தினர் நிறைய கிராமங்களை சேர்ந்த 18 பட்டின்றாங்க, 18 கிராமங்கள்ன்றாங்க. அந்த இதுதான் தாய் கிராமம், சுத்தி 18 கிராமம் இருக்கு. அந்த 18 கிராமங்களை சேர்ந்தவங்களும் வந்திருக்கிறாங்க. அதனாலதான் 12 பேர் லிஸ்ட் எடுக்கிறாங்க. இதுல நான் ஒரு தந்திரமும் இருக்கு, போலீஸுடைய தந்திரம். என்ன தந்திரம் இருக்கு அப்படின்னா, நீங்க ஒரு கிராமத்து ஆளை மட்டும் நான் அக்யூஸ்டா காட்டினா அது ஒரு கிராமத்து பிரச்சனையா மாறும். 12 பேரையும் நான் அக்யூஸ்டா ஒரு ஒரு ஆளா போட்டாங்க, நீ 12 பேர் ஒன்னு ஆர்கனைஸ் ஆகலாம் என்ற தந்திரம் அது. நான் போலீஸ் அப்படிதான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். நீ கைது பண்ற ஒருத்தவன் எப்படி ஒவ்வொரு ஊருக்கான ஒரு ஆளை போடுவியா நீ எஃப்ஐஆர்ல?
எவ்வளவு சூழ்ச்சி இருக்கு இதுல. அப்ப நீ அக்யூஸ்ட வந்து 300 பேர் வந்திருக்கான், வீட்டுக்காட்ட தூக்கிட்டு போறான்றான், அது வீடியோ இருக்கு, பாட்டு போடுறான், ரீல்ஸ் போடுறான், நீ 12 பேரை மட்டும் கைது பண்ற. இதுக்கிடையில என்ன நடக்குதுன்னா, அவங்க ஒரு 1000 பேர் திரட்டுறாங்க, திரண்டு ஒரு ஊர்ல வந்து கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த கூட்டம் வந்து காவல்துறை எச்சரிக்கிற மாதிரி கூட்டம். இப்ப இந்த கூட்டம் போட்டவங்க பயந்துகிட்டு தான் மேற்கொண்டு மற்ற குற்றவாளி கைது பண்ணல. இப்ப என்ன நடக்குது? இந்த மாதிரியான இது ஒரு அன்லாஃபுல் அசம்பிளி கூட்டம் இல்ல, இது சட்டவிரோத கூடுகள் இல்ல. நீங்க நீதிக்காக கூடுவது என்பது, நியாயத்துக்காக கூடுவது என்பது வேறு. நீங்க வந்து ஒரு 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 குற்றவாளி தரப்புல கூடுவது என்பது அது எப்படி வந்து அது நீதிக்கான கூடுவோம் நம்ம எடுத்துக்க முடியும்?
இப்ப வடகாடுன்னு நம்ம செய்தியை படிக்கும் போது அங்க வந்து இன்னொரு சமூகத்தினர் சொல்ல நினைக்கிறேன், வீரமுத்தரையர் அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கம் வந்து அங்க அவங்க வந்து செயல்படுறதை பார்க்க முடியுது. அங்க வந்து சமூக விரோதிகளால முத்தரையர் சமூகத்தினர் பாதிக்கப்பட்டிருப்பதாக அவங்க ஒரு நரேஷன் அங்க உருவாக்குறாங்க இல்லையா? அப்ப அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல அதுதான் அப்படித்தானே பண்ணுவாங்க. ஒரு காஸ்ட் குரூப் என்ன பண்ணும்? காஸ்ட் குரூப் என்ன பண்ணும்? தன்னுடைய ஒரு ஜாதி இயக்கம் என்ன பண்ணும்? ஜாதி இயக்கம் என்பது என்ன செய்யணும்னா, ஜாதியை வந்து இயக்கம் வளரணும்னா ஜாதியை வந்து வளர்த்தெடுக்கணும். அப்ப ஜாதியை வளர்த்தெடுப்பதற்கு என்னன்னா ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஜாதி நிறைய பேர் வளர்த்தெடுப்பாங்க. அது எப்படி வளர்ப்பாங்க? தன் ஜாதி முன்னேற்றம்னு பார்ப்பாங்க. ஒரு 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 இப்ப என்னன்னா, பிள்ளைங்க படிக்கணும், பெண்கள் படிக்கணும், வேலை வாய்ப்புக்கு போகணும் அப்படின்னு சில இயக்கங்கள் இருக்கு. ஆனா இதன் மீதெல்லாம் நம்பிக்கை இருக்காது. சில பேர் ஷார்ட்கட்ல மேல வர பார்ப்பாங்க. அப்ப ஜாதி உணர்வு தூண்டி விட்டா எல்லாம் கிட்ட வந்துருவாங்க. அப்படிதான் நம்ம இதை கணக்கு எடுத்துக்க முடியுது. நீங்க இப்ப அவங்க சொல்றாங்கல்ல, இப்ப வந்து அவங்க வந்து அந்த இயக்கத்தை வந்து அவங்க சொல்றாங்க, இப்ப சமூக விரோதிகள்னு சொல்றாங்க. சமூக விரோதிகள் சொன்னா சிசிடிவி கேமரா எல்லா இடத்துலயும் இருக்குல்ல, எல்லா இடத்துலயும் இருக்குல்ல. எங்க குடியிருப்புல இல்ல, தலித் குடியிருப்புல இல்ல, பொது இடத்துல எல்லா இடத்துலயும் இருக்கு இல்லையா? பெட்ரோல் பேங்க்ல எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமரா இருக்கும். போலீஸ்காரங்க பெட்ரோல் பேங்க்ல அந்த சிசிடிவி கேமரா இருந்ததை ஏன் வெளியிடல? ஒன்று. இரண்டு, அவங்க கொடுத்த எஃப்ஐஆர்ல எங்க ஊர்ல வந்து கலவரம் பண்ணாங்கல்ல, அந்த சிசிடிவி கேமரா ரிலீஸ் பண்ணுங்க. அங்க நீங்க சொல்ற அந்த கோவில் இடத்துல சிசிடிவி கேமரா இருக்கு. ஆனா நீங்க போய் உள்ள போய் அட்டாக் பண்ண போனதுக்கான எவிடன்ஸ் நாங்க வெளியிட்டு இருக்கிறோம்.
அது அவங்களே போட்டிருக்காங்க.
அவங்களே மாட்டிக்கிட்டு தான் குற்றவாளிகள் எல்லாமே நிறைய நிறைய குற்றவாளிகள் வந்து தான் பண்ற தப்பு தானே எவிடன்ஸ் கொடுப்பாங்க. அதான் பிரச்சனை. அது இதுல பிரச்சனை வந்து பெரிய புலனாய்வுல கண்டுபிடிக்கிற அவசியம் இல்லை. நாங்க உருட்டை எடுத்துக்கிட்டு போறோம். சின்ன பசங்களை படிக்கிறத சொல்லி கொடுறான்னு பார்த்தா சின்ன பசங்களை வந்து படிப்பு, வேலை வாய்ப்பு எப்படி முன்னேறுவது, எப்படி மற்ற சமுதாயத்தோடு இணக்கமாக இருப்பது. உண்மையாலுமே சொல்ற முத்தரையர் சமூகம் ஒரு மிகவும் பின்தங்கிய பாவப்பட்ட சமூகம். நிறைய நண்பர்கள் எனக்கு இருக்கிறாங்க. ஏன் முத்தரையர் இளைஞர்களுக்கு நான் பயிற்சி நடத்திருக்கிறேன், மனித உரிமை சார்ந்த பயிற்சி நடத்திருக்கிறேன். உண்மையாலுமே ஒரு எளிய பின்புலத்திலிருந்து வருகின்ற சமூகம் தான். மற்ற பெரிய ஒரு டாமினன்ட் காஸ்ட் நான் சொல்ல மாட்டேன். அந்த இடத்துல கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம என்ன ஒட்டுமொத்தமா எல்லாத்துக்கும் குற்றச்சாட்டு வைக்கிறோம். யார் வந்து அவனை மட்டும் தான் குற்றச்சாட்டு வைக்கிறோம். அப்ப குற்றவாளிக்கு வக்காலத்தா ஒரு இயக்கம் வரக்கூடாது, தப்பு. இது நீங்க மனசாட்சி இருக்கணும். அந்த இயக்கத்தை நடத்துறவனுக்கு மனசாட்சி இருக்கணும். தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். யாரா இருந்தாலும் சரி, செய்யப்படல. இப்ப இவங்க மிரட்டுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு, மெஜாரிட்டி கம்யூனிட்டி அங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் என்ன பண்றாங்கனாக்கா, வேற வழி இல்லாம போலீஸ் பயப்படுது, இப்படி அறிக்கை வெளியிடுது. அதுலயே சொல்றாங்க, அந்த அறிக்கையில ஒரு இடத்துல கோடிட்டு காட்டுறாங்க, பெட்ரோல் பங்க்ல கலவரம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் ஆதிதிராவிட குடியிருப்புக்குள்ள இவங்க போனாங்க. அந்த ஸ்டேட்மெண்டே பாருங்க, முத்து ராஜாக்கள் வெர்சஸ் எஸ்சிபிஆர், போலீஸ் சொன்னதாக சொல்லக்கூடிய முத்து ராஜாக்கள். அப்ப ஒரு கம்யூனிட்டி நீ ராஜா முத்து ராஜான்னு சொல்ல முடியுது, இன்னொன்னு எஸ்சி பறையர்ன்ற எஸ்சிபிஆர், அது பறையர் கூட சொல்ல எஸ்சிபிஆர். ஒண்ணு என்ன பண்ணும், முத்தரையர் இல்லாட்டினா வளையர், நிறைய கம்யூ பேர் இருக்கு அவங்களுக்கு. முத்தரையர் இருக்கு, வளையர் இருக்கு, முத்துராஜான்னு கூட வச்சுங்க, அது பெருமையா இருக்குன்னு கூட வச்சுங்க, முத்துராஜான்னு போடுறீங்க. முத்துராஜா வெர்சஸ் பறையர்னு போடுங்க, இல்ல மிகவும் பிற்படுத்தப்பட்ட எதிர் பட்டியல் சாதின்னு போடுங்க. நீங்க போலீஸ் அறிக்கைன்னு சொல்ற அதுலயே எவ்வளவு ஒரு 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 கான்ட்ரவர்ஷியல் இருக்கு பாருங்க. ஒண்ணு. ரெண்டு, இதுவரை எஸ்பி கலெக்டர் போல ஒரு அட்ராசிட்டிஸ் நினைச்சுன்னா 24 ஹவர்ஸ்க்குள்ள அரெஸ்ட் பண்ணி வரணும். இதுவரை எங்க ஸ்பாட்டுக்கு போகல. நேத்து நாங்க இப்போ களத்துக்கு போகும்போது பாக்குறேன், அவங்க அவ்வளவு பயந்து போய் கிடக்குறாங்க மக்கள், எளிய மக்கள் பயந்து போய் கிடக்குறாங்க. இப்ப அந்த பகுதிக்கு போறோம், நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, அது ஒரு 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 சிறிய குடியிருப்பு பகுதி, சுத்தி முத்தரையர் சமூகம் தான். என்னுடைய வாகனம் உள்ள போயிட்டு தான் இருக்கு. நான் நேற்று வரேன்னு தெரிவிச்சுட்டு தான் போறேன். நான் வரேன்னு தெரிவிச்சு போய் தான் போலீஸ் கொஞ்சம் கூட போடுறாங்க. வரல, எத்தனையோ கிராமங்களை தாண்டி தான் போறேன், எல்லாமே முத்தரையர் சமுதாய சார்ந்து தான் போறேன். ஏன் எந்த முத்திரையும் தடுத்து நிறுத்தி என்கிட்ட ஏன் தகராறு ஈடுபடல? நீங்க போகக்கூடாது யாரும் சொல்லல, என் மேல ஒரு கல்லை வீசல, ஒன்றும் செய்யல. ஏன்னா அதனாலதான் சொல்றேன், ஒட்டுமொத்த சமூகத்தை நம்ம குறை சொல்ல வரல.
ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான்.
குறிப்பிட்ட நபர்கள் உள்ள வராங்க அப்படின்னும் போது அதை அவர்கள் யார் என்று நான் என்ன சொல்றேன், மனசாட்சி உள்ள முத்திரை சமுதாய சேர்ந்தவங்களுக்கே தெரியணும். ஒரு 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 குடியிருப்பை போய் அட்டாக் பண்றான், வாட்டர் என்ன வேணா நடந்துருக்கட்டும், நம்ம போய் ஒரு மாபா அட்டாக் பண்றோம், சரி அடிச்சீங்க, ஏன்டா உனக்கு கோவம் இருந்தா அம்பேத்கருடைய புகைப்படத்தை நீ எப்படி தீ வச்சு எரிப்ப? அப்ப யார் மேல உனக்கு கோவம்?
சம்பந்தப்பட்ட 4 பசங்கனாக்கா 4 பசங்க குடும்பத்தை கூப்பிட்டுலாம், பேரண்ட்ஸை கூப்பிடலாம். எங்க நடந்துச்சு, அப்படி நடக்கல, அப்படியே அவங்க அந்த கருத்தை சொல்ல வந்தாலும் இந்த 4 ஃபேமிலியும் கூப்பிட்டு பேசிருக்கலாம், பெரியவங்ககிட்ட சொல்லிருக்கலாம்.
இன்னொரு வீடியோ ஒரு பார்க்க முடிஞ்சுச்சு. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த முத்தரையர் சமூகத்தில இருந்து தான் நினைக்கிறேன். அவங்க வந்து திருமாவர்கள் வந்து வதந்தியை பரப்புறாரு, இங்க மற்ற மக்களும் எல்லா சமூகத்து மக்களுமே வந்து இங்க பங்களிப்போட தான் இருக்காங்க, பால் குடம் எடுக்கிறாங்க, தீபாரதனை காட்டுறாங்க, கோயில் திருவிழாக்களை பங்கெடுக்கிறாங்க, தேரை வடம்பிழுத்து இழுப்பதுல வந்து தலித் மக்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு திருமாவர்கள் வந்து வதந்தியை பரப்புறாரு, அது அப்படி கிடையாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த இடத்துல மட்டும் மறுப்பு தெரிவிக்கப்படுது. அதை நம்ம எப்படி? ம்
அவங்கள வந்து அந்த தலித் மக்கள் அந்த கோயிலுக்கு போகும்போது அவங்க தடுத்தது இல்லை இதுவரை.
ம்
நான் கேட்டேன், அந்த முத்துமாரியம்மன் கோயிலுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா?
ம்
போயிருக்கோம், கும்பிட்டுருக்குறோம், அவங்களும் கும்பிட்டுருக்காங்க, தடுத்தது இல்லை.
ம்
அப்ப ஏன் இப்ப தடுக்கிறாங்க அப்படின்னா இந்த வழக்கு.
ஓகே. ம் ம் ம்
நான் திருப்பி என்ன சொல்றேன், நான் இதை வந்து எந்த இடத்துல மிகைப்படுத்தல. அவங்க ஆண்டாண்டு காலமா வந்து அவங்க போய் ஒரு கேள்வி வருது இல்ல, இப்ப இவங்க இதுவரை அங்க போகலையா, இப்பதான் போனாங்களான்னு கேள்வி வரல. இதுவரை போயிட்டு தான் இருந்திருக்காங்க,
ம்
இதுவரை போயிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்ப வந்து போக முடியலன்னா இந்த இடத்துல வந்து ஒருத்தன் வன்முறை பண்றான் அப்படின்னா இது கொஞ்சமாவது யோசிக்கிறவன்னு சொல்லி இப்ப இந்த மக்கள் சொன்னாங்களா, எங்கேயாவது தலித் மக்கள் எங்கள் கோவிலுக்குள்ள போகலாம் தடுத்தாங்க நீங்க அப்பெல்லாம் எந்த விதமே சொல்லி ஸ்டேட்மெண்ட் இல்லையே. அவங்க ஸ்டேட்மெண்ட் தெளிவா இருக்கு. எங்களுக்கு வந்துட்டு இந்த அடைக்கலம் காத்த ஐயனார் இடம் வந்து எங்களுடைய இடம், அதுல ஒரு பகுதியை அவங்க அனுபவிக்க முயற்சி, ஆக்கிரமிப்பு பண்ண முயற்சி பண்றாங்க. அவங்க ஒட்டுமொத்தமா சொல்லல, குறிப்பிட்ட ஆளை சொல்றாங்க. இப்ப எனக்கு என்ன பிரச்சனைனா, இப்படி கருத்து சொல்றாங்கல்ல, அண்ணன் திருமாவுக்கு எதிராக சில கருத்து சொல்றாங்கல்ல, அவருடைய கருத்து நான் பார்த்தேன், தன்மையா தான் பேசுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இதை எடுத்த உடனே வக்காலத்து வாங்குறாருல, அவருக்கு தெரிஞ்சுக்கணும்ல. அந்த நபருக்கு குறிப்பிட்ட குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் தகராறு பண்றான் பாருங்க, இவனை நீங்க கண்டிச்சிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. நீ கண்டிக்காம விட்டுட்டு இப்ப நீங்க என்ன பண்ண வக்காலத்து வாங்க வர்றதுனால இவ்வளவு பிரச்சனைன்றேன். அந்த நபருக்கு தெரியும்ல. இப்ப இவங்க தரப்புல சொன்னாங்களா, இட்டு கட்டி சொன்னாங்களா, கோயிலுக்குள்ள இதுவரை போக முடியல, 100 ஆண்டுகள் ஆச்சு, 200 ஆண்டுகள் அப்படி கோவில் நிறைய இருக்கு, அது வேற விஷயம். அந்த ஊர்ல அப்படி சொல்லப்படல. இதே பக்கத்துல இந்த கிராமத்திலிருந்து 3 கிலோமீட்டர் உள்ள இதே முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு ஆணவ கொலை செய்யப்பட்ட போது இன்னொரு சமுதாயத்துல நான் உள்ள போனேன். நான் அந்த கிராமத்துக்கு முத்தரையர் மக்கள் என்னை கட்டி முடிச்சு அழுதாங்க. அது புகைப்படத்தை வெளியிடுறேன் நானு. நீங்க தான் காப்பாத்தணும்னு சொல்லி கட்டி பிடிச்ச முத்தரையர் மக்கள் இருக்காங்க அந்த ஊர்ல. அவங்க எல்லாருக்கும் ஜாதி தெரியும். அப்ப நான் என்ன சொல்ல வரோம், இதுல குறிப்பிட்ட பையன் இந்த பயலுக்கு போனாங்க, இந்த பயல்களை வந்து நீங்க திருத்தணுமா இல்லையா, அறிவு இருக்கான்னு கேட்கணுமா இல்லையா, ஏன்டா அப்படி கம்பெடுத்துட்டு போறீங்கன்னு கேட்கணுமா இல்லையா?
மனம் விட்டு அப்படித்தானே நீ பேச முடியும். அவ எப்படி நம்ம பண்ணி இவ்வளவு பெரிய ஒரு மாப் அட்டாக் நடக்கிறான், அப்படி பேசுற எல்லாத்தையும் நான் கேட்கிறேன், ஐயா முதல்ல வந்து இப்படி போய் அடிக்கிறானே அதை கண்டிக்கிறீங்களா? இவர் திருமானே அந்த ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாருன்னு பெருசா பரப்புறாரு அப்படின்னு நடந்ததெல்லாம் பொய்யா? அடிக்கலையா? நீங்க அடிக்க போலியா? வீட்டை எரிக்கலையா? நடந்த சம்பவத்தை யாரும் பேசுறது இல்ல. அங்க அமைதி பூங்காவா இருக்குதான். நேற்று இருந்து கூட இப்ப நான் போயிட்டு வந்தபோது ஒரு இது கிளப்பிட்டு இருக்காங்க காவல்துறை, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இவர் வந்தாரு அப்படின்னு இப்ப நேற்று இருந்து அந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்க. என்ன எல்லாம் முடிஞ்சு போச்சு? 5ஆம் தேதி நடந்திருக்கு, 6ஆம் தேதி ஸ்பாட்டுக்கு போறேன். எங்கெங்க அங்க முடிஞ்சிருக்கு? முடிஞ்சதுன்னா என்னன்னா, இரண்டு தரப்பையும் அழைத்து வச்சு பேச்சுவார்த்தை பண்ணி தெளிவுபடுத்தி, எவன் வன்முறையில் ஈடுபட்டாலும் அவன் மேலதான் கேஸ், மத்தவங்க எல்லாம் நீங்க சுமூகமா இருங்க, அது தனியா ரெண்டு தரப்பும் பாத்துக்கிட்டோம் அப்படின்னு பேசுறதா நியாயம்.
இன்னும் பேருந்துகள் இயக்கப்படல.
இரண்டு சமூகங்களுக்கான பிரச்சனை இல்லை, ஒரு சமூகமும் குறிப்பிட்ட ஒரு சக்தி முக்கியமான பிரச்சனை இது. அதை பிரிச்சு பார்த்து பகுத்தாய்வு செய்து இது ஈஸியா முடிக்க முடியும்.
ஏன்னா இப்ப வரைக்கும் பேருந்துகள் இயக்கப்படல, மதுபான கடைகள் மூடப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகள் நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுக்கு என்ன தீர்வு அப்படின்றத ஒரு கேள்வி இருக்குல்ல.
போயிட்டு தான் இருக்கு. நேத்து எத்தனை பேரு போச்சு, யாரு பேரு என்ன இவங்க எல்லாம் போனாங்களான்னு தெரியல எனக்கு. நேற்று ரெண்டு வாகனம் போயிட்டு இருக்கும், பேருந்து போயிட்டு தான் இருந்துச்சு. எனக்கு புரியல. எனக்கு வண்டிகள் போகுது, கடைகள் திறந்திருக்கு, டீ கடை இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. 1999 தாமிரபரணி ஆற்றங்கர்ல ஜூலை மாசம் 23ஆம் தேதி 17 பேர் சுட்டு கொன்ற அன்னைக்கு ஈவினிங்க திருநெல்வேலி அல்வா கடை திறந்துருச்சு, இருட்டு கடை அல்வா கடை. இதெல்லாம் வரலாறு. அப்படிலாம் வந்து நம்ம வந்து துக்கத்தின் பக்கம் நிக்கிறதுல சமூகம். அன்னைக்கு நாள் களத்துக்கு போயிருக்க, அன்னைக்கே அல்வா கடை திறந்தது வரலாறுலாம் உண்டு. 17 பேர் செத்து கிடக்கிறப்பையும் கடை திறந்து இருந்துச்சு. அதே மாதிரிதான் இயல்பு வாழ்க்கை அங்க பெருசாலாம் பாதிக்கப்படல.
ஓகே,
இதெல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ண பாக்குறாங்க. ரொம்ப எளிமையான காரியம் என்னன்னாக்கா, அந்த வன்முறையில ஈடுபட்டவன் யார், அவங்க மேல லீகல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அந்த சமுதாயத்தில் ஒத்துக்கணும். அதான் தார்மீகம், நியாயம்ன்றது. போவே இல்லைங்க, போலீஸ் போலங்க. போலீஸே அங்க வர முடியாம பண்ற ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம். ஸ்ட்ராட்டஜி இதை பார்த்துட்டு போலீஸ் என்ன பண்ணுதுன்னா, ஸ்ட்ராட்டஜி பண்ண போலீஸுக்கும் தெரியும் எதுக்காக இந்த கூட கூடுறாங்கன்னு தெரியும். எல்லாமே ஒரு தந்திரம் தான்.
தீர்வு அப்படின்னா அது என்ன?
நேற்று நான் ஒரு 12-13 கோரிக்கை வச்சிருந்தேன். ஒண்ணு வந்துட்டு அந்த பகுதியில வந்து தீர்வுன்னு கிடையாது, முதல்ல அனைத்து குற்றவாளிகளும் கைது பண்ணப்படணும். ஹராஸ்மெண்ட்டுக்கு நடந்த இதுக்காக செக்ஷன் போடல, அம்பேத்கர் பேனர் இதுக்காக செக்ஷன் போடல, கொடூர காயம் நினைச்சல அதுக்கு எஸ்சி ஆக்டே போடலங்க அவங்க. அதான் கொடுமை. கொடுங்காயத்துக்கு எஸ்சி ஆக்ட் போடல, செக்ஷன் இல்ல. இந்த பெண்களை, பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து ஆஸ்பத்திரி ஆயிருக்காங்க, அதுக்கும் போடல.
எதுவுமே போடாம மொட்டையா ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி செக்ஷன்லாம் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கோம். சிசிடிவி கேமரா வைங்கன்னு சொல்லியிருக்கோம். அங்க தனியா ஒரு போலீஸ் பூத்து ஒன்று வைங்கன்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் எல்லாத்துக்கும் நஷ்டம் கொடுங்க. உங்க அதாவது கலவரத்துல எஸ்சி ஸ்டாக்ல இருக்கு, கலவரத்துல ஈடுபடுறாங்க பாருங்க, மாப் அட்டாக்கு, அவங்க கிட்ட 5 லட்ச ரூபாய் வரை அபராதம் வசூல் பண்ணணும் சட்டத்துல இருக்கு. 300 பேர் இருக்காங்கனாக்கா ஆளுக்கு 5-5 லட்சம் பண்ணி 300 பேருக்கு 15 கோடி வசூல் பண்ணுங்க. நாளைக்கு வேணா கட்டெடுத்து போவானா? எங்க வீட்டை எரிக்கிறது இல்லைங்க, வீட்டை எரிக்கிறது இல்லை, வீட்டை நம்ம வீட்டை எரிக்கிறது நினைச்சுக்கிறோம். அது வீட்டை எரிக்கிற கலையுமா? மனுஷங்களை எரிப்பதற்கான இன்டென்ஷன் தானே வீடு எரிக்கப்படுது. எவ்வளவு பெரிய கான்ஸ்பிரன்சி அது, சதி தானே அது, சூழ்ச்சி தானே அது. பொருட்கள் சூறையாடல் மட்டுமில்லை, அந்த வீட்டுக்குள்ள அவங்க எப்படி பயந்துருப்பாங்க. போய் பார்க்கிற ஒரு குழந்தை வந்து அன்னைக்கு உடம்பு முழுக்க அந்த இதோட கறி உடம்போட நிக்குது, அது சாம்பல் படுத்து நிக்குது. அது கண்ணுல அவ்வளவு, குழந்தை கண்ணுல அவ்வளவு மிரட்சி. அப்ப நீங்க என்ன பண்ணுங்கனாக்க, ஒரு நல்ல ஒரு அரசாங்கம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க தெளிவுபடுத்த வைக்கணும். இந்த பாரு, வந்தவனை நாங்க கைது பண்ணி தான் ஆவோம். கைது பண்ண மூலமா அந்த மக்களுக்கான பாதுகாப்பு நீதியை கொடுக்க முடியும். இரண்டு தரப்பு பிரச்சனையா நாங்க மாத்த முயற்சி பண்ணாதீங்க, தெளிவா சொல்லலாம், எடுத்து பேசுங்க. இப்படி ஒரு மாப் அட்டாக்க பண்ணிட்டு ஒரு அன்லாஃபுல் அசம்பிளி, அதாவது ஒரு பெரிய அளவுல சூழ்ச்சியோட போய் தாக்குதல் நடத்திட்டு சட்டவிரோதமா ஒரு சாதி கூட்டத்தை நடத்தி இதன் மூலம் அரசாங்கத்தை நிர்பந்தப்படுத்தி ஆக்ஷனே எடுக்காம செய்ய முடியுதுன்னா இப்ப காஸ்ட் வந்து எவ்வளவு பெரிய பவரா இருக்கு. இந்த இதைக்கு வந்து கவர்மெண்ட் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாதுன்ற இந்த இடத்துல வந்து ஸ்டெடியா இருக்கணும்ன்ற, உறுதியா இருக்கணும்ன்ற, அதுதான் தீர்வா இருக்க முடியும். இரண்டு தரப்புக்கு இடையே சுமூகமான உறவை ஏற்படுத்துவது அது ஒரு தீர்வு. சம்பந்தப்பட்டவர்கள் மீது ஆக்ஷன் எடுப்பது, லீகல் ஆக்ஷன் எடுப்பது அது ஒரு தீர்வு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்துவது அது ஒரு தீர்வு. அதுக்கப்புறம் என்னென்ன நிவாரணங்கள் புனரமைப்புகள் இருக்கு அதெல்லாம் செய்யறது வந்து சட்டத்தின் அடிப்படையில் அந்த கடமைகளை அவங்க செய்யணும் கவர்மெண்ட். அவ்வளவுதான்.
நன்றி. நீங்க சொன்ன தீர்வுகள் எட்டப்படணும்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.